முக்கடல் சூடும் குமரி முனையில் முப்பால் புலவர் வள்ளுவருக்கு முத்தமிழறிஞர் வைத்த சிலையினை போற்றக்கூடிய வகையில் வெள்ளி விழாவை திராவிட ஆட்சியில் நான் நடத்தி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் பூரிப்படுகிறேன் இன்னும் சொல்லணும்னா என் வாழ்நாளில் சிறந்த நாளாக தமிழின் திறமையை குரலின் அருமையை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் கடமையை நிறைவேற்றியதாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த சிலையை திறந்து வைக்கிற நம்முடைய பொத்தானை அழுத்தக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அழுத்தனப்போ சொன்னார் தன்னுடைய உடல் நடுங்கனதாக தலைவர் கலைஞர் சொன்னார் ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சி பொறுக்கல இருந்தார் வள்ளுவருக்கு அவருடைய நெடுங்கனவு அந்த கனவு நனவான மகிழ்ச்சி அவருக்கு அந்த உணர்வை தந்துச்சு இன்றைக்கு இந்த சிலையோட வெள்ளி விழாவை நடத்தும் போது எனக்குள்ள பெருமை இன்றைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது எவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சுட்டு நமக்கு இப்படி ஒரு வரலாற்று வாய்ப்பை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்துட்டு போயிருக்கிறார் என்ற எண்ணம்தான் இந்த பெருமைக்கு காரணம் பொதுவா குடும்பங்கள்ல சாதாரணமாக கேட்பாங்க உன் அப்பா என்ன வச்சுட்டு போனாருன்னு கேட்பாங்க என்ன கேட்டா தமிழ்நாடு தொடங்குற இந்த கோரி முனையில் வள்ளுவர் சிலையை தொடங்கி தலைவர் கலைஞர் செஞ்ச சாதனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம் இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக செஞ்சாரா இல்ல அப்ப யாருக்காக செஞ்சாரு தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழத்துக்கும் உருவாக்கி கொடுத்த சொத்துக்கள் இதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் அவர் வழியில் இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு தமிழுக்கு உழைக்கிறது தான் என்னுடைய வாழ்நாள் கடமை திருவள்ளுவர் சிலை அமைச்சர் இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் ஆகிடுச்சுன்னு சொன்னதும் அதுக்கு பெரிய விழா நடத்தணும்னு நான் சொன்னேன் சில அதி மதாதீபிகள் உடனே சொன்னாங்க ஒரு சிலை அமைச்சதுக்கு எதுக்கு விழா நடத்தணும்னு கேட்க தொடங்கின அர்த்தம் கிடையாது ஆனா உள்ளர்த்தம் இருக்கு அவங்களுக்கு பதிலுக்கு பதில் சொல்ல தேவையில்லை ஆனா நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது திருவள்ளுவர் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய உலக அடையாளம் திருக்குறள் தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளம் அதனால கொண்டாடுகிறோம் கொண்டாடுவோம் இருப்போம் இன்று நடைபெறுவது ஐம்பெரு விழா ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் வேகாந்த பாறையும் இணைக்கிற கண்ணாட இடைப்பாளம் திறப்பு விழா வெள்ளி விழா மலர் வெளியீடு திருக்குறள் கண்காட்சி ஐயன் திருவள்ளுவர் தோரணவாயர் அடிக்கல் நாட்டுதல் இப்படி இந்த விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு நேற்று ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறை இணைக்கக்கூடிய முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான கண்ணாடி இடைப்பாளத்தை திறந்து வச்சேன் தமிழறியின் அடையாளமா சுனாமியையும் எதிர்த்து உயர்ந்து நிற்கிற இந்த வள்ளுவர் சிலை தான் நம்முடைய அடையாளத்தினுடைய பண்பாட்டு குறியீடு சொல்லிலும் செயலிலும் நெஞ்சிலும் தூக்கி சுமந்த இயக்கம் திராவிட இயக்கம் சமத்துவத்தை சொல்றதால தந்தை பெரியார் சொன்னார் நம்ம குரல் மதம் நம் நெறி குரல் சொன்னார் குரல் மாநாடு நடத்தி புத்தகத்தை குறைஞ்ச விலை கச்சிட்டு கொடுத்தார் பேரறி அண்ணா அவர்கள் குரல் என்பது வகுப்புறையில் மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் பரவ வேண்டும் என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாடு தலைவர் கலைஞர் அவர்கள் திருக்குறள் தலைவராகவே வாழ்ந்தார் வலம் வந்தார் தலைவர் அவர்கள் பள்ளி சிறுவனாக இருந்தப்போ முதல் முறையா பேச்சு போட்டியில் கலந்துகிட்டு நட்பு என்ற தலைப்பில் பேசின போதும் தான் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார் அப்போது இருந்து குரலாசான் தலைவர் கலைஞருக்கும் வாழ்நாள் முழுக்க நட்பு இருந்துச்சு இருந்துச்சு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் வாதாடி வள்ளுவர் படம் திறக்க வச்சவர் நம்முடைய தலைவர் கலைஞர் போக்குவரத்து அமைச்சரானதும் எல்லா பேருந்துகளிலும் திருக்குறளை எழுதினார் பொதுப்பணித்துறை அமைச்சா இருந்தப்போ எல்லா அரசு விடுதிகளிலும் திருவள்ளுவர் பழமும் திருக்குறளும் இடமுறை விற்றான் காவலர் பதக்கத்தில் வள்ளுவரை பொறிச்சான் தமிழ் அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் ஆண்டு அரசின் சார்பில் ஏத்துக்கிட்டு அறிவிச்சார் மயிலாப்பூர்ல திருவள்ளுவர் நினைவாலயம் அமைச்சான சென்னையில வள்ளுவர் கோட்டம் கண்டார் குரலவையும் தீட்டினார் திருக்குறளுக்கு உரை எழுதினார் இப்படி திருக்குறளாகவே வாழ்ந்தார் இந்த சிலையும் சாதாரணமாக அமைக்கப்படல வரலாறு வல்லுவருக்கு எழுபத்தி ஐந்து அன்று அமைச்சரவையில் முதன் முதலாக தீர்மானம் நிறைவேற்றினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிலைக்கான பணிகள் தொடங்கப்பட்டுச்சு ஆனால் தொடர்ந்து தடைகள் ஏற்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுதான் துரிதமாக பணிகள் நடைபெற தொடங்கி இந்த சிலை கலைஞருடைய கனவுக்கு ஒரு குழுத்தம் அவர்கள் அவர்தான் வள்ளுவர் கோட்டத்தையும் பூம்புகார் கோட்டத்தையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையும் அமைச்சார் அவரது அப்பா தான் சென்னையில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தை அமைச்சவர் இந்த கம்பீர வள்ளுவர் சிலைக்கு கலைஞர் என்றால் சிற்ப கலைஞர் சவதிபர்கள் தான் கலைகர்தான் திருக்குறளோட அதிகாரங்களை குறிக்கிற வகையில நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் அதில் அறத்துப்பால் அதிகாரங்கள் குறிக்கிற வகையில பீடம் முப்பத்தி எட்டு அடி அறம் என்ற பீடத்தில் பொருளும் இன்பமுமாக தொண்ணூத்தி அதிகாரங்கள் சிலையா இருக்கு தலைமையிலே தூக்கி முடிந்த கொண்டையை மகுடமாக கொண்டு இழுப்பில் பட்டாடையும் மார்பிலே மேல் துண்டும் வலது கையானது அறம் பொருள் இன்பம் என்பதை காட்டும் மூன்று விரல்களாகவும் இடது கையில் குரல் இருப்பது போல அமைச்சிருக்கிறார் கணபதி அவர்கள் ஏழாயிரம் டன் நிலை கொண்ட இந்த சிலையில் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கற்கள் இருக்கு இந்த கற்களை கொண்டு ஒரு சிலையை உருவாக்கலாம் ஆனா அதே ஒரு பார்வையில தூக்கி நிறுத்தி வச்சிருக்கிறது இந்த சிலையினுடைய பெருமை நூற்றி முப்பத்தி மூணு அடிக்கு சிலை வைக்க நூற்றி எண்பது அடிக்கு சாரங்கி அமைச்சாங்க ஐநூறு சிற்பிகள் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டாங்க சொன்னார் தஞ்சை பேரரசன் ராஜராஜ சோழன் அன்று கண்ட சிற்பக்கலை மரபை இன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞரத்தை நான் காண்கிறேன் என்று சொன்னார் தஞ்சை பெரிய கோயிலை வடிவமைச்சர் குஞ்சரமல்லனின் வம்சத்தை சேர்ந்தவன் தான் கணபதி கலைஞரும் கச்சிப்பையாம் கணபதி சிவையும் சேர்ந்து உலக வாழ்க்கை சிப்பையாம் வல்லுவதற்காக உருவாக்கின சிறைக்கு நாம வெள்ளி விழா கொண்டாட்டிட்டு இருக்கோம் இந்த திருக்குறள் விழாவை முன்னிட்டு சில அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முக்கட சூடும் குபரி மண்டையில் இங்கிருந்து சுற்றுலா பயணிகள் அனைவரும் திருவள்ளுவர் சிலையை சென்றடைவதற்காக படகு சவாரி வசதியை மேம்படுத்துவதற்காக புதிய பயணிகள் படகுகள் வாங்கப்படும் முதல் படகுக்கு தியாகத்தின் உருவாகி தொண்டின் கருவாகி தமிழ்நாட்டின் வளர்ச்சி கடித்தவன் விட்ட பெருந்தலைவர் காமராஜர் பெயரும் இரண்டாம் படகுக்கு இணைக்க வலியுறுத்தி போராடி சாதனை படைத்த சாதனையாளர் மார்ஷல் நேசமணி பெயரும் மூன்றாம் படகுக்கு கனடாவில் பிறந்தாலும் கன்னீர் தமிழ் வளர்த்த வரும் திருக்குறளை மொழிபெயர்த்தும் தமிழக நூலை எழுதியும் அழியா படப்புக்கள் அளித்த ஜி யூ பெயரும் என மூன்று பெயர்களும் அந்த படகுகளுக்கு சூட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் திருக்குறள் ஆர்வம் ஆசிரியர்கள் பயிற்றுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு பயிற்சி வழங்கி மாவட்டந்தோறும் தொடர் பயில பயிற்சி வகுப்பு நடத்தப்படும் திருக்குறள் திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெறும் திட்டம் வகுக்கப்படும் இதுக்காக ஆண்டுக்கு மாவட்டம் ஒன்றுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு நூற்றி முப்பத்தி மூணு உயர்கல்வி நிறுவனங்கள்ல திருக்குறள் தொடர்பான கலை இலக்கிய அறிவுசார் போட்டிகள் மற்றும் கருத்தரங்குகள் நடத்த திட்டமிடப்படும் நான்காவது அறிவிப்பு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் கடைசி வாரம் குரல் வாரம் கொண்டாடப்படும் ஐந்தாவது அறிவிப்பு தமிழ் திறனை தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான திருக்குறள் மாணவர் மாநாடு ஆண்டுதோறும் நடத்தப்படும் ஆறாவது அடிப்பு திருக்குறளும் உரையும் அரசு அலுவலகங்களில் எழுதப்படுறது போல தனியார் நிறுவனங்கள் எழுதுவதற்கு ஊக்குவிக்க உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் இதோடு சேர்த்து குமரிக்கு வந்துட்டு இந்த பகுதிகளை அறிவிப்பு செய்யாம நான் இருக்க முடியாது தமிழ்நாட்டோட தென்கொட்டையில் அமைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் வள்ளுவர் சிலையால் சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை இருக்கக்கூடிய வகையில் கன்னியாகுமரியுடைய பேரூராட்சி நகராட்சியாக தலை உயர்த்தப்படும் பேரறிஞர் சிலையாக இருக்கக்கூடிய வள்ளுவர் சிலையின இந்த வெள்ளி விழாவில் மறுபடியும் சொல்றேன் திருவள்ளுவர் வெறும் சிலை அல்ல திருக்குறள் வெறும் நூல் அல்ல நம்ம வாழ்க்கைக்கான வாழும் கடையும் அது நம்மை காக்கும் நம்மை அழைக்க வரக்கூடிய தீமைகளை தடுக்கும் நம்மை மட்டுமல்ல பூச அணைக்கிற தீய எண்ணங்களையும் விரட்டி அடிக்கும் தனி மனிதர் முதல் அரசு வரைக்கும் சொன்னவர் நம்முடைய வள்ளுவர்வர்கள் நாம் செய்ய வேண்டியது பள்ளிகள்ல கல்லூரிகள்ல அரசு அலுவலகங்கள்ல திருக்குறளை இன்னும் இன்னும் அதிகமாக இடம்பெற செய்யணும் இது அரசுக்கான உத்தரவு மட்டுமல்ல தனியார் நிறுவனங்களும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வல்லுபம் வாழ்வியல் ரெடியாக மாறட்டும் சமுதாயம் குரல் சமுதாயமாக மலரட்டும் வாழ்க கலைஞரின் புகழ் வாழ்க குரலின் புகழ் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் பொங்கல் திருநாளை சொல்லி நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்